திமுக-வில் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும். வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. வேலூர் மாநகர பகுதி திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் வேலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், இளைஞர்கள் வருகிறார்கள், இன்றைக்கு நான் வரவேற்கிறேன். இளைஞர்கள் வர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் இளைஞர்களாக இருந்து வந்தவர்கள். வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள், கட்சியை நினைத்து வாருங்கள். வந்தவுடனே என்ன கிடைக்கும் என எதிர்பார்க்காதீர்கள். உழைத்தவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் பேசினார்.
இளைஞர்கள் வருகிறார்கள் இன்றைக்கு, நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் இப்ப உதாரணம் சொல்றேன், நாங்கெல்லாம் இளைஞர்களா வந்தோம். அண்ணா சொன்னாரு, மாணவர்கள் மாணவர் திமுக போறாங்க, நாற்றங்காலில் இருக்கிற பயிர் போல. நாற்றங்கால் இருக்கிற பயிர் குடுங்கி சேர்த்த நட்டாதான் அது பலன் கொடுக்கும். நாற்றங்காலில் விட்டா கதிர் போகாது, வீணாயிடும். அதனால உங்களை தகுந்த நேரத்தில் நான் கட்சியின் சேர்த்துக்கு உன்னை மாற்றுகிறேன் என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். ஆகையினால அது அந்த கொள்கையை விடாமல் இருக்கும். சில நேரங்களில் எப்படி அப்படி இப்படி இப்படி பார்த்து இந்த கொள்கை கொடுப்பாரா கொடுப்பாரா நான் இருக்கிறார். சில நேரங்களில் கொள்கையிலே வெறுப்பு ஏற்பட்டு மாறுவது உண்டு. மாறிய பிறகு உறுதியாக இருக்க வேண்டும். இங்கே வெளியே உட்கார்ந்து இருக்கணும் இல்லையா, அதை போல உட்கார்ந்து இருக்க வேண்டும். ஆகையினால சொல்கிறேன், இளைஞர்கள் வர வேண்டும்.